வணக்கம் மக்களே, கருப்பு மிளகின் ஆரோக்கிய நன்மைகளை தெரிஞ்சுக்கலாமா? வாங்க, அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம பதிவை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சைடில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இது போன்ற தகவல்கள், ஆரோக்கியமான விஷயங்களை தினம்தோறும் தெரிஞ்சுக்கலாம். நம்மளுடைய அன்றாட உணவில் சேர்க்கப்படும் மருத்துவ குணம் கொண்ட பொருட்கள் வந்து பார்த்திங்கன்னா நிறையவே இருக்குது. ஸோ வந்து சமையலில் தினமும் ஒரே ஒரு தேக்கரண்டி மிளகு தூளை சேர்ப்பது வந்து பார்த்திங்கன்னா எல்லாருடைய வழக்கமாக கூட இருக்கலாம். இந்த ஒரு மிளகுல ஏராளமான மருத்துவ குணங்கள் அடங்கி இருக்குது. அதன் குணங்களை பற்றி தெரிஞ்சுக்கலாமா? நம்ம அன்றாட உணவில் கண்டிப்பாக சேர்த்துக்கணும். அது வந்து ருசியையும் தரும், மணத்தையும் தரும், அதே மாதிரி ஆரோக்கியத்தையும் தரும் அப்படின்னு சொல்கிறாங்க. நாக்கின் ருசி ஆதாரங்களை தூண்டிவிட்டு வயிறு வந்து ஹைட்ரோகுளோரிக் அமிலத்தை சுரக்க செய்யுது. அஜீரணம், வயிற்றுப்போக்கு, மலச்சிக்கல், அமில சுரப்பு போன்றவை மிளகு வந்து தடுக்குது. மிளகின் புற அமைப்பு கொழுப்பு செல்களை வந்து சிதைக்கிறது. இதனால் உடல் பருமனாவதை வந்து தடுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அது மட்டும் கிடையாது, நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ இந்த ஒரு பதிவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து முடிச்சிருங்க. தினம்தோறும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டீஸ்பூன் மிளகுத்தூள் போதுமானது. நீங்கள் அதிகமாக எடுத்துக்கணும் கூட இல்லை. அப்படி இல்லைனா வந்து ஒரு 10 மிளகு, ஒரு கிளாஸ் தண்ணீர், இது வந்து ஒரு அற்புதமான விஷயம் அப்படின்னு சொல்கிறாங்க. மசாலா பொருட்களிலேயே மிகவும் மருத்துவ குணம் நிறைந்தது மிளகு தான். பொங்கலில் முழு மிளகை போட்டால் அதை அப்படியே வந்து ஒதுக்கி விட்டுட்டு நம்ம சாப்பிடுவோம். ஆனால் அப்படி பண்ணாதீங்க. ஸோ வந்து காரத்தன்மை கொண்ட மிளகு அப்படின்றதுனால நிறைய பேர் அவாய்ட் பண்ணுவாங்க. ஆனால் அதில் தான் விஷத்தை முறியடிக்கக்கூடிய தன்மையும் செரிமான தன்மையும் சளியை போக்கக்கூடிய தன்மையும் இருக்குது. மிளகுல ஆன்டி பாக்டீரியல் சக்தி அதிக அளவில் இருக்கிறது. இதனால் செரிமான மண்டலத்தின் ஆரோக்கியம் சீராகும் அப்படின்னு சொல்கிறாங்க. தினமும் உணவில் மிளகு சேர்த்து வந்தால் அதில் இருக்கக்கூடிய ஆன்டி பாக்டீரியல் திறன் வந்து நம்மளுடைய உடலுக்குள் நுழையும். இதனால் புதிதாக நம் உடலுக்குள் வரக்கூடிய தொற்றுகளை எதிர்த்து போராடி நம் உடல் ஆரோக்கியத்தை பேணி காக்கக்கூடிய விஷயமா இருக்கலாம். ஸோ ஆஸ்துமா, மூட்டு வலி போன்றவை இருந்தால் தினமும் அவர்கள் மிளகு எடுத்துக்கொள்ளணும் அப்படின்னு சொல்கிறாங்க. மிளகில் எண்ணற்ற ஊட்டச்சத்துக்களான நார் சத்து, vitamin C, vitamin K, manganese, இரும்பு சத்து ஆகியவை இருக்குது. இந்த மிளகு இரத்தத்தை சுத்திகரிக்கும். வயிறு பிரச்சனை இருப்பவர்கள் மிளகை சாப்பிட்டால் வயிற்றில் ஹைட்ரோகுளோரிக் ஆசிட் உற்பத்தி வந்து அதிகரித்து செரிமான பிரச்சனைகளுக்கு தீர்வளிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் வாய்வு தொல்லை மற்றும் வயிறு உபசத்தையும் குறைக்கும். உடல் எடையை குறைக்க நினைத்தால் மிளகு உணவில் வந்து அதிகமாக சேர்த்துக்கோங்க.
ஸோ மிளகானது உடலில் சேரக்கூடிய கொழுப்புகளை கரைக்கும் தன்மை கொண்டது. மிளகு வந்து சளி தொல்லையை நீக்கும். அதே போல் இருமல் பிரச்சனைகளுக்கு நல்ல ஒரு தீர்வு தரும் அப்படின்னு சொல்கிறாங்க. பல் வலிக்கு மிளகு நல்லது. ஞாபக மறதி நோய் உள்ளவர்கள் வந்து மிளகை பொடி செய்து தேனில் கலந்து சாப்பிட்டால் குணமாகும். தலைவலி குணமாக மிளகாய் அரைத்து வந்து நம்ம பற்று மாதிரி போடலாம். ஸோ இது போன்ற பல்வேறு தகவலுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மக்களே. நன்றி, வணக்கம்.